மல்லிகைப்பூ இருக்குல்ல, மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ வாங்கி எங்கேயும் அம்மனி கொடுத்துடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மல்லிகைப்பூவை உங்களுக்கு வீட்டின் தென்கிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கோ ஒரு விளக்கோ வாங்கி அதை சுற்றி மல்லிகைப்பூ வச்சு வழிபடுங்க. வணக்கம். இந்த மார்கழியில் சரியான குளிருங்க. அதுவும் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பிக்கிற மார்கழி 1ஆம் தேதி ஜனவரி 13 முடியுது. இந்த என்டையர் மார்கழி மாதத்தில் ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டம் பிறக்குமா இல்லை கமுத்துட்டுருமா அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்குது. அதை கொஞ்சம் டீட்டெயிலான ரிப்போர்ட்டாகவே உங்கள் கோச்சார அமைப்பை வச்சு கணிச்சிருக்கிறேன். எல்லாம் முருகன் அருள் பார்க்கலாம். புவியின் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களை உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வாழ்வில் நிகழவிருக்கும் முக்கிய மாற்றங்கள், தொழில், நிதி, குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் குறித்த முக்கியமான பலன்களை இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறேங்க. உங்களது பொறுமையும் விடாமுயற்சியும் இந்த மாதம் எப்படி பலனளிக்க போகுது அப்படிங்கிறத மிக தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மொத்தத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி முதலே சொல்லிக்க சுக்கிரன். சுக்கிரன் என்னங்க? ஒரு சுகம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு அழகு, ஒரு செல்வம். இப்பேற்பட்ட ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் நிலையான ராசி பூமின்னு தத்துவமாக இருக்கிறீங்க. நீங்கள் ரொம்ப பொறுமைசாலிங்க. உழைப்பாளிகளுக்கு ஒரு ஏற்ற உதாரணம் ரிஷபராசி தான். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் பலம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது ஒரு கலைகளின் ஒரு அழகு, ஒரு ஆடம்பரம், இவற்றில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்குது மற்ற ராசியை விட. பிடிவாத குணம் சில நேரங்களில் உங்களை சங்கடத்தை தான் ஏற்படுத்தும். அது ஒரே ஒரு பலவீனம் தான். இருந்தால் கூட இந்த மாசத்துல உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், எடுக்கும் காரியங்களில் வெற்றி உறுதி, மார்கழி அமோகம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும், அவற்றை ரொம்ப சிறப்பாக நிறைவேற்றி ரிஷபராசி ரிஷபராசி தாண்டா அப்படின்னு நிரூபிப்பீங்க நீங்க. உங்களுடைய பேச்சில் ஒரு விதமான கனிவு. யாரு கோவப்பட்டு பேசினாலும் சரி, எதுக்கப்பா கோவப்படுற, கோவப்பட்டு உனக்கு என்ன, உனக்கு தான் ப்ரெஷர் ஏறும் அப்படின்னு கூலாக சிரிச்சுக்கிட்டே கனிவாக அவங்ககிட்ட ஆப்போனண்ட்டாக வார்த்தையை பேசுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் மதிப்பு மரியாதை கூடும். ரைட்டுங்களா? ஒரு சமாதான போக்கையே விரும்புவீங்க இந்த மாதம் ஃபுல்லாக. நீங்கள் புதிய முதலீடுகள், சொத்து வாங்குதல் போன்ற முயற்சிகள் வெற்றி காணக்கூடிய தன்மை நல்லா இருக்குதுங்க முருகா. இதை விட பியூட்டி என்னன்னா, இந்த மாதம் மற்ற மாதத்தை விட ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு மார்கழி மாதம் போகணும்னு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு இருக்குதுங்க. மற்றவங்களாம் குளிரில் படுத்து உறங்கி இருந்தாலும் உங்களுக்கு துள்ளி குதிச்சு எந்திரிச்சு பச்சைத்தனையை தலையோட ஊற்றிட்டு வாடா முருகன் கோயிலுக்கு போலாம் அப்படின்னு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவும் அந்த கோயிலுக்கு போகணும்னு எண்ணம் வலுப்பெறும். சரி முருகா, அமோகம். அப்பேற்பட்ட உங்களுக்கு உத்தியோகம் தொழிலை பொறுத்த வரைக்கும் முருகா, உத்தியோகத்தில் உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. உங்களை மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், கவலைப்படாதீங்க. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குதுங்க. வேலை சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஜாலியாக வேலை செய்யலாம் இந்த மாதமே.
பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான ஓகே இன்க்ரிமெண்ட்ஸ் கண்டிப்பாக பேச்சுவார்த்தை சாதகமாக இருக்குதுங்க முருகா, கவலைப்படாமல் இருங்க. சொல்கிறக்கே சந்தோஷமாக இருக்குது. பணி நிமித்தமாக சில பேர்த்துக்கு வெளியூர் மற்றும் லோக்கல் அங்கங்கே அலைச்சல் இருந்தால் கூட அதுவும் ஒரு வெற்றி தரக்கூடிய பயணமாக தான் இருக்கும். தைரியமாக இருக்கலாம். மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்று மன நிம்மதியுடன் உங்கள் வாழ்க்கையை இந்த மாதம் ஓட்ட போகிறீங்க. Don't worry, be happy அப்படின்னு வேலை அமைப்பு நல்லா இருக்குது. சரி, அடுத்தது தொழில் மற்றும் பொருள், இது வியாபாரம் ரெண்டையும் பார்க்கலாங்க முருகா. அதில் வந்துங்க தொழிலையும் வியாபாரத்திலையும் புதிய ஒப்பந்தங்கள், புதிய கூட்டாளிகளும் சேர்வதற்குண்டான அமோகமான வாய்ப்பு இருக்குதுங்க. புதிய வியாபாரம் தொழில் முயற்சிகளுக்கு முதலீடுகள் இருக்குங்க. விரிவாக்கம்ங்கிற ஒரு தொழில் வியாபாரத்தில் விரிவாக்க எக்ஸ்பான்ஷன் நல்ல அமைப்பு நல்லா இருக்குது. பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம், இல்லை பொருட்களை அதிகம் வாங்கி வச்சு வாடிக்கையாளர்களை கவர் பண்ணலாம் அப்படின்னால பல விஷயங்கள் நடக்க போகுது. தடைபட்டிருந்த ஒரு ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கூட மீண்டும் வேகம் பெறக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. ஓகே, திருப்பூர் பேஸ் பண்ணி நிறைய பேர் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பொருள் ரைட்டுங்களா? அப்பேற்பட்ட சூப்பராக இருக்குது. மற்றும் கலைத்துறையில் இருக்காங்களே, இந்த நாடகத்தை, சினிமாவில், டிவி சீரியல், இது மாதிரி கலைத்துறையை சார்ந்த தொழில் செய்வங்களுக்கு எதிர்பாராத ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அனுபவமும் ஒரு லாபமும் கிடைக்கும். கவலைப்படாமல் இருக்கலாம். பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா போட்டியாளர்களை ஈஸியாக வெல்லலாம். ரைட்டா? விடாப்புடியான ஒரு பிடிவாதத்தை மட்டும் கொஞ்சம் குறைக்கணும், அவ்வளோதானே, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? நிதி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகா, பொருளாதாரம் நிதி நிலைமை இந்த மாதம் சீராக இருக்குதுங்க, திருப்தியாக இருக்குதுங்க. முதலீடுகளின் மூலம் எதிர்பார்த்த லாபம் கிடைத்து மனமகிழ்ச்சி அதிகமாக தெரியுதுங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கும் அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் இருக்குது, வாய்ப்பு அமோகமாக இருக்குதுங்க. கடன் தொல்லைகள் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. பழைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய தன்மை மார்கழியில் என்டையர் மந்த்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கக்கூடிய தன்மை இருக்குது. சேமிப்பு ஓரளவுக்கு உயரக்கூடிய தன்மை இருக்குது. எதிர்கால திட்டங்களுக்காக நிதி ஒதுக்குவீங்க, அதெல்லாம் நிலைமை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்க. குடும்பம் மற்றும் உறவுகள் அப்படின்னு பார்க்குறப்ப குடும்பத்தில் மூத்த உறுப்பினர் சொல்லக்கூடிய வயசானவங்களுடைய ஆசீர்வாதம் அப்பப்போ நீங்கள் வாங்கணும், கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது ஒரு பிளஸ்ஸிங். உங்களுக்கு முன்னோர்கள் ஆசி கண்டிப்பாக தேவை. அப்போ தான் உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் உங்களுடைய அமைப்பு நல்லா வரும். சரிங்களா? உறவுகள் நல்ல உற்ற நண்பர்களிடமிருந்து வந்து சில மனக்கசப்புகள் மனச்சங்கடங்கள் எல்லாம் கொஞ்சம் இருந்தால் அது நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்கள புரிஞ்சு அவங்கள புரிஞ்சு ஓரளவுக்கு சுப நிகழ்ச்சிகள் கூடக்கூடிய தன்மை நல்லா இருக்குது. ஒரு நல்ல ஒரு பாண்டிங் சூப்பராக இருக்குது. குழந்தைகளின் கல்வி மற்றும் உங்கள் வீட்டு திருமண முயற்சிகள் நல்லதொரு முடிவு எட்டக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் அமையும் உங்களுக்கு. குடும்பத்தில் வீட்டில் வந்துங்க ஒரு விதமான மன நிம்மதியுடன் கூட மகிழ்ச்சி உற்சாகமும் நிறைந்த சூழல் அமோகமாக இருக்குங்க மார்கழியில். ஓகே, சூப்பர் பாண்டிங் அமோகமாக இருக்குது. உறவுகளின் மூலம் இணைந்திருப்பது, உறவுகள்லாம் ஒட்டுக்கா இருக்கிறாங்க, எங்கள் சொந்தக்கார பங்கு பங்காளி மா மச்சனை எல்லாம் ஒட்டுக்கா தான் இருக்கிற அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவத்தை உணர்ந்து செயல்படுவீங்க. அதனால் சூப்பருங்க. வீட்டில் கலர்ஃபுல்லான ஹவுஸாக இருக்க போதுங்க வீடு அமோகமாக இருக்குது. சரிங்க. கணவன் மனைவி உறவு, நீங்கள் ஒரு இண்டிவிஜுவல் ஐசோலேட்டட், அது நியூக்ளியர் ஃபேமிலி இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இந்த மாதம் அப்பப்போ அதிகரிக்கும். மனம் விட்டு பேசுவீங்க.
சிறு சிறு சலசலப்பு அப்பா போகிற அண்டா குண்டா உருண்டா கூட அதெல்லாம் பெருசாக பாதிப்பு இருக்காது. மனம் உருளாமல் பார்த்துக்கணும். அண்டா குண்டா உருண்டா வேற வாங்கிக்கலாம், மனம் உருண்டா வாங்க முடியாது தலைவா. அதனால் பார்த்துக்கோங்க. அம்மனியும் ஐயனும் மனம் உருளாது. உருள அளவுக்கு நீங்கள் அது வந்தால் கூட விரைவில் நீங்கிடுவீங்க. சும்மா விடு பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு கொஞ்சம் ஒரு அப்படி அப்படி அனுசரித்து போயிருவீங்கன்னு வச்சுக்கங்களேன். இருவரின் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த மாதம் நீங்கள் வண்டி வாகனத்தெல்லாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனச்சிதறல் இல்லாமல் போயிட்டு வாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ஸ் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்க. ஒருவருக்கொருவர் எல்லா ஒரு விஷயத்திலையும் ப்ளஸ்ஸோ மைனஸோ துணையாக இருப்பீங்க. நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன் முருகன் சொல்கிறான்ல, அது போல் நான் இருக்கேங்க அப்படின்னு தைரியம் கொடுப்பீங்க. திருமணம் ஆகாத நம்ம சகோதர சகோதரிகளுக்கு கவலைப்படாதீங்க. நல்ல வரன்கள் இப்போ அமைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாம் அந்த இறைவன் அருள். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றி வரக்கூடிய காலகட்டம் இந்த பாரம்பரிய தையல் முடிகிற மாதிரி இருக்குதுன்னு வச்சுக்கலாம். எப்படி பார்த்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வதால் உறவு தாம்பத்தியம் அதிகரிக்கும். ரைட்டுங்களா? கவலைப்படாதீங்க. காதல் நிலை அப்படின்னு பொறுத்தவரை காதல் கைகூடும் அப்படின்னா புரிஞ்சுக்கணும். அது உண்மையாக இருக்கணும். அந்த காதல் துணையின் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்குதுங்க. அதே சமயத்தில் இருவருக்கும் இடையே மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டம் மார்கழியில் அமையப்போகுது. திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணம் கண்டிப்பாக காதல் இருக்கிறவங்களுக்கு இருக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த காதல் ஜெயிக்கும். திருமணம் என்ற உறவை நோக்கி பயப்படும். பெற்றோர்களின் சம்மதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, நான் பேசுகிறதெல்லாம் உண்மையான காதலை பற்றி. ரைட்டா? அதே சமயம் காதல் துணையுடன் இனிய பயணங்கள், அம்மனியோட அப்படி எல்லாம் வெளியில் போயிட்டு வர்றது, பொழுதுபோக்கு நிகழ்வு, அப்படி ஜாலியாக ஒரு வெளியில் போய் பேசிட்டு மனசை பற்றி மனசு விட்டு பேசுகிறதெல்லாம் நல்லா நடக்கும். ஒரு விதமான ஸ்திரத்தன்மை உங்கள் காதலை உருவாகும். எதிர்காலம் குறித்த நம்பிக்கை வலுப்பெறும். உண்மையான காதல் சூப்பருங்க. சரிங்களா? என்ன பண்ணாலும் சரி, அப்பப்போ நம்ம வீட்லேயும் சரி, அம்மனையும் சரி, ஃப்யூச்சர் அம்மனையும் சரி, கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இந்த காதல் இன்னும் வந்து ஸ்திரமாக வச்சுக்கலாம். சரிங்களா முருகா? கல்வி ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்குறப்ப மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வியில் இருந்த மந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி அதீத ஈடுபாடு கல்வியில் உருவாகும். உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வருங்க. போட்டித் தேர்வுகள் வெற்றி பெறுவதற்கு அமோகமான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குதுங்க மார்கழி மாதத்தில். ரைட்டுங்களா? ஆர்ட்ஸ் காலேஜில் படிக்கிறவங்க, சயின்ஸ் துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு அறிவு கூர்மை அதிகமாக போகுது. தேர்வுகள் அப்படித்தான். உங்களுக்கு கிளாஸ் டெஸ்ட் ஆனாலும் மற்ற லோக்கல் டெஸ்ட்டாக இருந்தாலும் எதிர்பார்ப்புக்குரிய மகிழ்ச்சி நல்லா இருக்குது. சரிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணும். அதான் முதல்ல சொன்ன வண்டி வாங்கல் போகிறப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சிறிய அறிகுறிகள் இருந்தால் கூட, அதாவது வண்டி வாங்கல் போகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்களேன். மற்றபடி சுக்கிரன் அனுகூலம் அமோகமாக இருக்குதுங்க. அதனால் முகப்பொழிவு, தேஜஸ் மின்னு மின்னு மின்ன போகுது. எப்படி நம்ம மேக்கப் போடாமையே. அதனால் உற்சாகமாக உணர போகிறீங்க. மனம் எழுச்சி சுக்கிரன் சூப்பராக வச்சுருக்கார், இளமையாக வச்சுருப்பார்.
சரியான உணவு கட்டுப்பாடு, அப்பப்போ சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செஞ்சிட்டிங்கன்னா இன்னும் ஆரோக்கியம் மேம்படும்னு வச்சுக்கோங்களேன். அடிஷ்னல் பாயிண்ட் ரைட்டுங்களா? அது ஒரு ஊட்டச்சத்து தானே. எப்படி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்பப்போ, ரைட்டுங்களா? சின்ன யோகா, சின்ன தியானம், கோயிலுக்கு போய் அமைதியாக 10 நிமிஷம் உட்காந்து இதெல்லாம் செஞ்சிங்கன்னா இன்னும் மனம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ஒரு ஐடியா. பெரிய அளவில் பிரச்சனைகள் இல்லை என்றாலும் நீர்ச்சத்து குறைபாடு கொஞ்சம் வரமாதிரிக்கு, டீஹைட்ரேஷன், ஜூஸ் குடிக்கணும், சுடுதண்ணி குடிக்கணும். சாரி, சுடுதண்ணினா அந்த குளிருக்கு சொல்ல லேசம், அப்படி அந்த மாதிரி ஏதோ ஒரு கவனம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரிங்க, நட்சத்திர பலன்கள் பார்க்கலாங்களா? கிருத்திகை பொறுத்த வரைக்கும் முருகா புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு அமோகமாக இருக்குதுங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகைக்கு உறவினர்களிடம், நண்பர்களிடம் இருந்து வந்த, நண்பிகளிடம் இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள், பகைமை நீங்கி சுமூகமான ஒரு பாண்டிங் அமையப்போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை நோக்கி வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு லாபம் ஈட்டக்கூடிய தன்மை அமோகமாக இருக்குதுங்க கிருத்திகை பொறுத்த வரைக்கும். 2, 3, 4 பாதங்கள் அதிக உழைப்பு, ஓய்வின்றி உழைப்பு. அதனால் அப்பப்போ சோர்வு, முடியலடா சாமி அப்படின்னு பெருமூச்சுடுற அளவுக்கு ஒரு சோர்வு இருக்குது. அதனால் போதுமான ஓய்வு கண்டிப்பாக வேணுங்க கிருத்திகை நட்சத்திரக்காரங்களே, பார்த்துக்கோங்க அதையும். ரோகிணி வாங்க இப்படின்னு பார்த்தா திட்டமிட்ட காரியங்கள் எப்பவுமே பர்ஃபெக்ட் பர்சனாக ரோகிணி தானுங்க. அப்படிங்க தன்மையில் இந்த மாதம் சிறப்பு பலன்கள் அமோகமாக உங்களுக்கு வேலை செய்யும், ரைட்டா? அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் பிளான் போட்டு பண்ணுவாங்க, நீங்கள் பிளான் போடாமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ரோகிணி அமோகமாக இருக்குது. ஓகே, திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி, திட்டமிடாத காரியங்களும் வெற்றி. அப்புறம் என்னங்க நம்ம ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரோகிணிக்கு குடும்பத்துடன் ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு குலதெய்வத்துக்கு போகணும், ஒரு வேண்டுதல் நிறைவேற்றணும் எண்ணம், அல்லது புனித நதிகளில் போய் நீராடி அந்த கோயில் தரிசனம் பண்ணவங்களுக்கு எண்ணம் இன்னைக்கு இந்த மாதம் அதிகரிக்கும் மார்கழியில் ரோகிணிக்கு பொறுத்த வரைக்கும். நீண்ட நாட்களாக காத்திருந்த நிதி உதவி அல்லது கடன், தொழில் சார்ந்து வியாபாரம் சார்ந்து ஏதாவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, கடன் கிடைக்கும், ரைட்டா? பிரயோஜனமான ஒரு கடன் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள், பாராட்டுகள் தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குதுங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் தொழில் பண்ணுறவங்களுக்கும் தேடி வந்து லாபம் தரக்கூடிய கைகூடிய அமைப்பு நல்லா இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. பாண்டிங் அமோகம் ரோகிணி, சரிங்களா? முருகா மிருகசிரிசம். மிருகசிரிசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சாற்றல் தனித்துவமாக தெரியும். அதனால் மற்றவர்களை கவர்ந்து அடேங்கப்பா இவங்களோட பேசி ஜெயிக்க முடியாதப்பா அப்படின்னு விலகிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங் சூப்பராக இருக்குது. பேச்சு திறமை மிளறப்போகுது, புதிய நட்புகள் உருவாகும் அந்த பேச்சு திறமையினால். பணப்புழக்கம் சீராக இருக்குது முருகா. எதிர்பாராத தனவரவுக்கும் வாய்ப்பு இருக்குது மிருகசீரிசத்தை பொறுத்த வரைக்கும். வண்டி வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிக்கும் முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய அமோகமான காலகட்டம் இருக்குதுங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகளின் ஆதரவு உண்டு, ஆதாயம் உண்டு, அவர்களின் உதவி கண்டிப்பாக உண்டு. நல்ல பாண்டிங் அமோகமாக இருக்குது.
அவசர முடிவு மட்டும் நீங்கள் எடுக்காமல் தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. சிந்தித்து செயல்படணும். அப்பப்போ எமோஷனலாக முடிவு எடுத்துடாதீங்க. சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி தேடி வரும் மிருகசீரிஷத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்க, ஏதாவது பரிகாரம் இருக்கா? சின்ன சின்ன பரிகாரம், சின்ன குறைகளுக்கு பரிகாரம் உண்டா? எப்படி வீட்டில் பூஜை செய்யணுங்கிறதையும் ஒரு டீப்பாக அனலைஸ் பண்ணியிருக்கேன். பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க. தினமும் காலங்காத்தால நேரமே சுக்கிர உரைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த சுக்கிர உரை எல்லா பஞ்சாங்கத்திலிருந்து காலண்டர் திருப்பி பாருங்க, அங்கேயும் போட்டிருப்பாங்க. அந்த சுக்கிர உரையில் எந்திரிச்சு மகாலட்சுமி அஷ்டகம், அதான் மகாலட்சுமியை பற்றி ஒரு பாராயணம் பாடுவது நல்லது. இல்லை நமக்கு அதெல்லாம் வந்து வாயிலே நுழைமானிங்குதுன்னா அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வீட்டில் ஒலிக்க விடுங்க, அல்லது அட்லீஸ்ட் காதில் கேளுங்க. இப்படி சுக்கிர உரையில் மகாலட்சுமி அஷ்டமம் கேட்பது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு வீட்டில் செய்யக்கூடிய ஒரு உணவு, ஒரு சக்கரை பொங்கல் வச்சோ ஒரு பாயாசம் வச்சோ நிவேதனம் செஞ்சு கடவுளுக்கு படைக்கணும். இல்லைன்னா முதல்ல சொன்ன மாதிரி தான் செய்ய முடியலைங்க சார், அதெல்லாம் டைம் இல்லைங்க சார் அப்படின்னா வீட்டில் சாப்பாடு செய்வீங்களே, அது எதாக இருந்தாலும் சரிங்க, அதே ஒரு நிவேதனம் தான். அதை எடுத்து முதல் முதலாக கடவுளுக்கு படைச்சிட்டு அதுக்கு ஒரு பூஜை பண்ணி அப்புறம் அந்த உணவு எடுத்து நீங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வீட்டில் குடும்பத்தெல்லாம் சாப்பிடுங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? முடிஞ்சால் வெள்ளி மோதிரம் இருக்குல்ல, இந்த சில்வர் மோதிரம் இருந்தால் ஒரு ஏதோ ஆபரணம் அணிவது ரொம்ப நல்லது. இருந்தால் போடுங்க, அதுக்காக காசு செலவைக்கணும்னு நினச்சிக்காது, முடிஞ்சால் பண்ணுங்க. அது ரொம்ப சிம்பிளாக இன்னொரு பரிகாரம் சொல்லிட்டா, பசுமாடு எல்லா பக்கம் இருக்குதுல்ல. உதாரணத்துக்கு இந்த எங்கே போனாலும் அந்த ஒரு கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக அதனுடைய இது அமைப்பு இருக்குது. அந்த பசுமாடு எங்காவது பார்த்தீங்கன்னா ஒரு அகத்திக்கீரை இல்லை ஒரு பசும்புல் ஏதோ நல்ல வாழைப்பழம் இருக்குதுங்களே, வாழைப்பழம், அந்த வாழைப்பழத்தை கொடுங்க, உங்கள் நிதி நிலைமை உயரும், உங்களுக்கு தடைபட்டிருந்த காரியம் நிறைவேறும். பசுமாடு மகாலட்சுமி அம்சம் பண்ணுங்க. அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்களால் முடிஞ்சால் நவ கிரகம் இருக்குல்ல, அங்கே போய் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் போட்டுவாங்க. பக்கத்தில் எல்லா கோயிலும் கண்டிப்பாக இருக்குது, போயிட்டு வாங்க. சாயந்தரமாக ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குடும்பத்தில் போயிட்டு வாங்க, நெய் தீபம் போட்டு நம்ம அந்யோன்யம் போயிட்டு வாங்க. சரிங்க, இதெல்லாம் என்னால் முடியாதுங்க சார், நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோங்க சார், வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா, வீட்டில் என்னென்னா தினமும் காலையில் அதிகாலையில் வீட்டு வாசல் கோலம் போடணும். ரைட்டா? உங்களுக்கு கோலம் போட முடியலையா, வீட்டுக்காரன் தட்டு தட்டு தட்டி எழுப்பிடு, போய் நீ ஒரு நாளைக்கு கோலம் போடு, திங்கக்கிழமை நீ கோலம் போடு, செவ்வாய்க்கிழமை நான் போடுறேன் அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டில் சொல்கிறேங்க. உதாரணத்துக்கு வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி அம்சத்துக்காக வீட்டில் வாசத்தளிச்சு கோலம் போடுங்க. அப்பார்ட்மெண்ட்ல இருந்தால் எங்கேயா கோலம் போடுறது, ஏன் ஐயா உயிர் எடுக்கிற அப்படின்னு சொல்கிறீங்க. இல்லை கோலம் போட முடியலையா, அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டியதான். சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் வீட்டில் நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே வழிபடுங்க. புரிஞ்சுதுங்களா? வெள்ளிக்கிழமையில் நெய் தீபம். அதே சமயத்தில் வீட்டில் தென்மேற்கு மூலைன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த தென்மேற்கு மூலையில் ஒரு சின்ன ஒரு விளக்கு ஒன்று ஏற்றுங்க. அகல் விளக்கு ஏற்றினாலும் சரி, குத்து விளக்கு ஏற்றினாலும் சரி, ஏற்றி மல்லிகைப்பூ இருக்குல்ல, மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ வாங்கி எங்கேயும் அம்மனி கொடுத்துடக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மல்லிகைப்பூவை உங்களுக்கு வீட்டின் தென்கிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு குத்து விளக்கோ ஒரு விளக்கோ வாங்கி அதை சுற்றி மல்லிகைப்பூ வச்சு வழிபடுங்க. புரிஞ்சுதுங்களா? நல்லா ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் வீட்டில் விஷ்ணு சகஸ்கர நாமம், விஷ்ணுவை பற்றி ஒரு சகஸ்கர நாமம் அல்லது லலிதா சகஸ்கர நாமம், இப்படி ரெண்டும் பாராயணம் சொல்லுங்க, ஒலிக்க செய்யுங்க. யூடியூப்ல நிறையா இருக்குதே, போட்டு விடுங்க, பாட்டை மைல்டாக போடுங்க போடுங்க, அதுவும் நல்லது. வீட்டில் எப்பவுமே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக சுற்றிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அதுக்கு தத்தனை வேலை. உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு உகந்த நிறம் எது? சப்போர்ட்டிங் நிறம் என்ன? வெள்ளை அல்லது வெளிநிற ஆடைகளை அந்த அன்னைக்கு அணிஞ்சிட்டு வேலைக்கு போங்க, தொழிலுக்கு வாங்க, வியாபாரத்துக்கு போங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு உகந்த நிறம் வெள்ளை சார்ந்த நிறம். அந்த அன்னைக்கு போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இப்படிலாம் சொல்கிறீங்க ஐயா, நிஜமாலும் நடக்குமா அப்படின்னா நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் பொறுமைக்கும் உழைப்பிற்கும் நிச்சயமாக பலன் இருக்குங்க. பலன் தரக்கூடிய மாதமாக அமைய போதுங்க. சுக்கிரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சுகம் செல்வம் உங்களை தேடி வருங்க. நம்பிக்கையுடன் செயல்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல தொடக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும், டப்புன்னு பிடிச்சிக்கணும். வாழ்க்கை குறித்து நல்ல ஒரு பயணம் மேற்கொள்ள போகிறீங்க. நீங்கள் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில தானம் தினம் போனோம்னா கோயிலுக்கு அன்னதானம் கொடுக்கறது மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கலாம். நல்லது பழிக்கட்டும், நற்பவி உங்களுக்கு. மறந்துடாதீங்க. மல்லிகைப்பூவை அம்மனிக்கு வாங்கி கொடுத்துடக்கூடாது, வாங்கி கொடுங்க. ஆனால் வெள்ளிக்கிழமையில் எங்கே வைக்கணும்? அந்த விளக்கு சுற்றி வைக்கணுங்கோ, மறந்துடாதீங்க. அது முக்கியமான ஒரு பரிகாரம். ரைட்டுங்களா? போயிட்டு வரேன். நல்லது பழிக்கட்டும், நற்பவி உங்களுக்கு. Thank you.